Hi viewers, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன வீடியோஸ் பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து குழம்பு வைக்க போகிறேன். நான் ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு சிக்கன் குழம்பு, அது நாட்டுக்கோழி குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி வைக்க போகிறேன். ஸோ எப்படி இருக்குது என்னன்னு தெரியலை, பார்ப்போம். ஃபஸ்ட் நம்ம வாஷ் பண்ண சிக்கனை வந்து குக்கரில் மாற்றிட்டு குக்கரில் வேக வச்சுக்கலாம். நான் விசில் வைக்கல, நார்மலாக வச்சு வேக வேக வைக்க போகிறேன். இது வந்து நாட்டுக்கோழி, அது சேவக்கோழி. அதனால் வந்து வேகிறதுக்கு ரொம்ப ரொம்ப நேரமாகும். அதனால் வந்து நான் விசில் வைக்காமல் நார்மலாக வச்சு வேக வைக்க போகிறேன். தேவையான அளவு, நம்ம தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுக்கிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நம்ம வேக வைக்கணும். இந்த குழம்பு வந்து நான் வைக்கணும் ஐடியாவில் இல்லை. அதுக்கப்புறம் அம்மா சொன்னாங்க, நீயே குழம்பு வை அப்படின்னு சொன்னாங்க. அதனால திடீர்னு வந்த ஏற்பாடு இது. நான் அதனால தான் என் மூஞ்சி வந்து ரொம்ப கேவலமாக இருக்குது.
குழம்பு வைக்க போகிறேன். ஆல்ரெடி வந்து கறி வந்து குக்கரில் போட்டுட்டேன். இப்போ குக் ஆகிட்டுருக்கேன் நான், ஓகேவா? அது வந்து என்னால் எப்படி சொல்கிறது, வீடியோவாக எடுக்க முடியல அதை. ஆனால் எடுத்திருக்கேன், பாருங்கள் அதை, ஓகேவா? இப்போ வந்து பத்து நிமிஷம் வந்து குக்கரில் வந்து வெந்துட்டுருக்கு, வேகட்டும். அதுக்குள்ள நான் வந்து இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டேன். மூஞ்சி முழுக்க எண்ணெய், தலையில் ஃபுல்லாக எண்ணெய் தடவிட்டதால மூஞ்சி முழுக்க இப்படி எண்ணெய் வலிக்குது. அது வேறு இப்படியே சீவி வச்சுருக்கேன்னா அதனால் ஒரு மூஞ்சி வந்து ஒரு மாதிரியாக தெரியுது உங்களுக்கு. பயந்துடாதீங்க எல்லாமே பார்த்து, ஆ ஆ பயந்துடாதீங்க. நான் வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக போடலான்னு பார்த்தா நான் போட முடியாமல் போச்சு. ஸோ இப்போ வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து போட்டிருக்கேன். ரொம்ப வேர்வையாக இருக்குது, ஆ வேர்த்து ஊற்றிட்டே இருக்கேன் எனக்கு. ஆல்ரெடி வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம், அப்புறம் பூண்டு, இஞ்சி பூண்டெல்லாம் ஆஞ்சி வச்சுருக்கேன். ஆஞ்சி வச்சிருந்தில்ல, அரிஞ்சு வச்சுருக்கேன், நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன்.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டார்.
இப்போ வந்து நான் இஞ்சி பூண்டு வந்து அரைச்சிக்குவோம், மிக்ஸியில் போட்டு அரைச்சிக்குவோம். இன்னும் வந்து கறி நல்லா வெந்துட்டுருக்கு, வேகட்டும், நல்லா வேகட்டும்.
இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைக்க போகிறோம். மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சுக்கலாம். நம்ம வெங்காயம் ஆல்ரெடி வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் வெங்காயத்தை. கறி நல்லா வெந்துட்டுருக்கு. ஏற்கனவே நம்ம போட்டு வேக வச்சு மஞ்சத்தூள் போட்டு பண்ணியிருக்கோம். அந்த கறி வந்து நல்லா வெந்துட்டுருக்கு. இப்படி வெந்தால் தான் நல்லாயிருக்கும் நாட்டுக்கோழிக்கு.
நான் வச்சதே இல்லை. பிராய்லர் கோழி வேணால் வச்சுருக்கேன். நான் பிராய்லர் கோழி குழம்பு வச்சுருக்கேன். ஆனால் வந்து நாட்டுக்கோழி குழம்பு ஃபஸ்ட் டைம் வைக்கிறேன். எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல, பார்ப்போம்.
இஞ்சி பூண்டு அரைச்சாச்சு இஞ்சி பூண்டு அரைச்சாச்சு. அடுத்தது வந்து தேங்காய் வந்து திருவி வச்சாச்சு. இப்போ நம்ம தேங்காவும் போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்குவோம். தேங்காவோட வந்து கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் இருக்குல்ல, சின்ன வெங்காயத்தை வந்து ஒரே ஒரு சின்ன வெங்காயத்தை போட்டு சேர்த்து அரைச்சிங்கன்னா நல்லா கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும். ஏன்னா குழம்புக்குள்ள சிக்கன் குழம்புக்கு இது மாதிரி பண்ணிங்கன்னா நல்லா வந்து டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். வச்சு பாருங்கள். நம்ம அப்போ வந்து தேங்காவை அரைக்க ஆரம்பிப்போம். அப்போ வந்து நல்லா வந்து இப்போ கொதிஞ்சிட்டு இப்போ நம்ம தக்காளி போட்டுடலாம். நம்ம தக்காளி வந்து கரிசிப்பு போட்டுட்டோம். தக்காளி கரிசி போட்டாச்சு. இப்போ நம்ம அடுத்து வந்து சாந்து போட்டுக்கலாம். இப்போ சாந்தும் போட்டாச்சு. மெயினாக உப்பு உப்பு போட்டுக்குவோம். எப்பவுமே கொஞ்சமாக போட்டால் கரெக்டாக இருக்கும். ஏன்னா வந்து ஓகே இந்த உப்பு போதும்.
நம்ம வந்து குழம்பு தூள், அந்த குழம்பு தூள் சாந்து தான் அந்த குழம்பு தூள்னு சொல்லுவாங்க. குழம்பு தூள் போட்டு உப்பை போட்டு வந்து நல்லா வேக வைக்கணும். வேக வச்சா தான் அவன் அந்த சிக்கனில் வந்து குழம்பும் அதாவது சாந்தும் உப்பும் வந்து இறங்கும். நம்ம வேக ஒரு பத்து நிமிஷம் இந்த மாதிரி வேக வைக்கணும். வேக வச்ச பிறகு அதுக்கப்புறம் வந்து நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி, குழம்புக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுமோ தே தண்ணி ஊற்றி நம்ம வந்து தேங்காய் அதெல்லாம் போட்டுக்கலாம். ஸோ நான் வந்து பத்து நிமிஷம் வேக வச்சுட்டு காட்டுறேன்.
இதில் வந்து என்னென்னா நான் வந்து எண்ணெயே ஊற்றலை, ஆனால் பார்த்தீங்கன்னா எண்ணெய் மிதக்குது. இது வந்து கொழுப்பு அதிகமாக இருக்கனால வந்து அது பாட்டுக்கு வந்து எண்ணெய் மாதிரி மிதக்குது.
நான் வந்து வேக வச்ச பிறகு தண்ணி ஊற்றிட்டேன். எனக்கு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றின பிறகு தான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இது தெரியும் உங்களுக்கு சிக்கன் குழம்பு என்ன தாளிப்பாங்கன்னு தெரியும். பட்டை, கிராம்பு, அப்புறம் வந்து கசகசா, அப்புறம் அந்த பூவு, அப்புறம் வந்து ஜீரகம் போடுவாங்க. இது எல்லாமே போட்டுட்டு வெங்காயத்தை போடுவாங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். அந்த இஞ்சி பூண்டு வாசனை வந்து அப்பா ஆளை தூக்கும். சொல்ல போனால் எனக்கு அந்த எங்கள் அம்மா கறி குழம்பு வச்சாங்கன்னா போதும், அந்த இஞ்சி பூண்டு வாசனைக்காக உடையாடுவேன். அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன பிள்ளைலேருந்து அந்த இஞ்சி பூண்டு ஸ்மெல் வந்தாலே போதும் ஒரே ஓட்டம் ஓடிடுவேன். நமக்கு சிக்கன் குழம்புன்னு சொல்லி காட்டுறது வந்து இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மட்டும்தான் நமக்கு. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். வதங்கின பிறகு தான் வந்து நம்ம தக்காளி போடணும்.
இன்னொன்று வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ச சில பேர் வந்து வெங்காயம் போட்ட பிறகே வதங்கின பிறகு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுவாங்க. அப்படி போடக்கூடாது. அப்படி போட்டிங்கன்னா வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். பூண்டும் இஞ்சி வந்து சேர்ந்து வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இது யாருமே சொல்லலை, இது நான் அனுபவப்பட்டது. எனக்கு எனக்கு தெரியாமல் மாதிரி பண்ணிட்டேன் ஒரு வாட்டி. அதுக்கப்புறம் அம்மா சொன்னாங்க இந்த மாதிரி இஞ்சி பூண்டு வந்து போடக்கூடாது அப்படின்னு சொல்லி அம்மா சொன்னது தான் அது. அம்மா சொன்ன பிறகு தக் அது வந்து வெங்காயம் நல்லா வதங்கி தக்காளி போட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். இது வந்து தேவையான வந்து பச்சை மிளகா போட்டுக்கலாம், இல்லாட்டினா கருவேப்பிலை போட்டுக்கலாம். பச்சை மிளகா கருவேப்பிலை அதெல்லாம் போட்டுக்கலாம். என்கிட்ட வந்து கொத்தமல்லி இல்லை, கொத்தமல்லி இருந்துச்சுன்னா வந்து நான் லாஸ்ட்டில் குழம்புல தூவி விடுவாங்க. நான் கொத்தமல்லி இருந்தனால வந்து நான் இல்லாதனால நான் அப்படியே விட்டுட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கணும். வதங்கின பிறகு தான் வந்து நல்லா கருவேப்பிலை சேர்த்துக்கணும். ரொம்ப நேரம் போட்டு வதக்கிட்டு இருக்கேன். எனக்கு வந்து அதை வந்து வெங்காயம் நல்லா வதங்கணும். சின்ன வெங்காயம் அது வந்து அந்த பச்சை ஸ்மெல் போகணும். எந்த ஒரு காய்கறி எது ஒன்று வதக்கினாலும் சரி அதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம வதக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம தக்காளியும் போட்டுக்கலாம். தக்காளியில் ஒன்று என்னென்னா அது வந்து வேகவே வேகாது. நிறையா தக்காளி வந்து காய் காயாக கிடக்கும். சிலது வந்து நம்ம மிக்சியில் போட்டு அடித்து பேஸ்ட்டாகவும் போடலாம். எனக்கு வந்து நேரம் இல்லாதனால வந்து நான் கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். நான் வந்து நல்லா வந்து அதை நான் வந்து என்ன பண்ணுவேன்னா நல்லா வந்து அமுக்கிடுவேன். அமுக்கி விட கை அந்த கரண்டியால் வச்சு அமுக்கி விட்ருவேன். அமுக்குனா பிறகு தான் வந்து வேகும். இல்லைன்னா வந்து வேகாது, அப்படியே கிடக்கும் தக்காளி. இப்போ வர தக்காளி எல்லாமே இப்படி தான் வருது. என்ன பண்ணுறது நம்ம? அதுக்கு அது நல்லா வேக வைக்கணும். வேக வேக வந்து கொஞ்சம் நல்லா தண்ணி அந்த லிக்விட் பதத்தில் வந்த பிறகு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இந்த பாருங்கள் தண்ணியாக வந்துட்டு பாருங்கள் தக்காளி எதுவுமே தண்ணியாக வந்து அந்த தண்ணி தக்காளியோட சாறு வந்து இதில் வந்து நான் மூணு தக்காளி போட்டிருக்கேன். ரெண்டு தக்காளி வந்து நான் கரைச்சி வச்சுருக்கேன் ஆல்ரெடி. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா வந்து பச்சை வா பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம வந்து வதக்கியாச்சு. வதக்கின பிறகு நம்ம வேக வச்ச சிக்கனை வந்து இதில் வந்து போட்டு எடுத்து, அதாவது எண்ணெயில் போட்டு நல்லா வந்து வதக்கணும். ஒரு ரெண்டு மூணு வாட்டி நல்லா வதக்கிட்டு பண்ணிங்க நல்லா வந்து செம டேஸ்ட்டுன்னா நல்லா டேஸ்ட்டாக டேஸ்ட்டு கிடைக்கும். அதுக்காக தான் போட்டு இப்படி பண்ணுறது. இப்போ நான் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் எடுத்து குக்கரில் எடுத்து இது வந்து எண்ணெய் சட்டியில் வந்து சிக்கனை வந்து குக்கரில் நம்ம ஊற்றிடலாம், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு நம்ம வந்து கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டு தேங்காவை போடணும். தேங்காய் போட்டுட்டு அதுக்கப்புறமா குழம்பு வந்து ஃபினிஷர் ஆகிடும். அவ்வளோதான். தேங்காய் போட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சாலே போதும், கரெக்டாக இருக்கும் நமக்கு குழம்பு.
நல்லா போட்டு வதக்கியாச்சு. மூணு வாட்டி நாலு வாட்டி போட்டு வதக்கியாச்சு. இப்போ நம்ம குக்கரில் மாற்றி வச்சுக்கலாம். மாற்றி வச்சுட்டு நல்லா கொதி இது தேங்காய் நம்ம சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து வச்சு ஒரு பத்து நிமிஷம் கொதிஞ்சு கொதிஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா நல்லா சூப்பரான ஒரு கோழி.
ஃபைனலாக வந்து தேங்காய் எல்லாமே அரைச்சி போட்டு இப்போ குழம்பு ரெடி ஆயிட்டு. ஹாய் காய்ஸ், ஸோ வந்து சிக்கன் குழம்பு வச்சாச்சு. எல்லாருமே வந்து தனித்தனியாக சேர்ந்து சாப்பிட்டனால வந்து எந்த ஒரு இதுவும் கேட்க முடியல, எப்படி இருந்துச்சு என்ன இருந்துச்சுன்னு கேட்க முடியல. அம்மாட்ட கேட்போம். இப்போ கிச்சனில் தான் நிற்கிறாங்க அம்மா. ஸோ அம்மாட்ட கேட்போம்.
ஏய்,
அம்மா ஆ சொல்லுங்க.
சூப்பராக வச்சிருந்தாடா. இந்த மாதிரி நீ வைப்பேன்னு நினச்சே பார்க்கல.
அப்படியா?
ஆமாம், உண்மை உண்மையிலே எனக்கு திருப்தியாக இருந்துச்சு.
உண்மையை சொல்லுங்க.
நீ இனிமேல் எது வேணாலும் நல்லா செய்வேங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு.
அப்படியா?
ஆமாம், super.
Okay, thank you
ம்.
thank you thank you. நான் எங்கள் அம்மா. நீங்கள் நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க.
ம்.
என்னம்மா பார்க்குறீங்க? என்ன பார்க்குறீங்க?
ஒன்றும் இல்லை.
டைம் டைம். ஸோ வியூவர்ஸ், ஸோ இதான் என்னோட நான் வச்ச ஃபஸ்ட்டு நாட்டுக்கோழி குழம்பு. அதுதான் எப்படி இருந்துச்சுன்னு தெரில. அதான் அம்மா அம்மா கமெண்ட் சொல்லியிருக்காங்க, எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்பாட்ட கேட்போன்னு பார்த்தா அப்பா வந்து போயிட்டாங்க, வேலைக்கு போயிட்டாங்க. அதனால கேட்க முடியல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் நம்ம சேனலில் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், ஓகேவா? So thank you viewers, keep supporting my channel. Bye.
ம்.
Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.